வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம சிக்ஸ்த்து ரெண்டு டேர்முக்கு உண்டான ஜாமெண்ட்ரி டாபிக் பார்த்துருக்கோம். இப்போ இதில் சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம்லேருந்து ஜாமெண்ட்ரியில் அவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் பார்த்தீங்க அப்படின்னா சமச்சீர் தன்மை அப்படிங்கிறது தான் அவங்க ஜாமெண்ட்ரின்ற டாபிக் கீழே கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன, சமச்சீர் தன்மையை வச்சு என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நடந்த டெட்டு பேப்பர் ஒன் ஆகட்டும் டூ ஆகட்டும் ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமச்சீர் தன்மையை வச்சு பெரும்பாலான கேள்விகள் அவங்க கேட்டிருந்தாங்க. ஏறக்குறைய எல்லா கொஷின் பேப்பர்லையுமே அவங்க இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் உள்ளே வரும்போது அவங்க என்னென்ன கேட்டாங்கன்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சமச்சீர் தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இதோ இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வடிவத்தை இப்படி ஒரு ரெண்டு ஆஃபாக பிரிக்கிறோம் அப்படின்னா இந்த ஆஃபும் இந்த ஆஃபும் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ இதுதான் சமச்சீர் தன்மைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பூவை ஒரு ரெண்டு ஆஃபாக பிரிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆஃபும் இந்த ஆஃபும் சமமாக இருக்கும், கரெக்டாக? ஸோ சமச்சீர் தன்மைன்றது இதுதான். சிம்மட்ரிக் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சிம்மட்ரிக் ப்ராப்பர்ட்டி இல்லை சிம்மட்ரிக் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் சமச்சீர் தன்மை அப்படிங்கிறது. ஸோ அவங்க கீழே எதில் இருக்குன்றதையும் அவங்க கேட்பாங்க இல்லையா? ஸோ பூங்காவில் இந்த வடிவத்தில் இந்த ரெண்டு பக்கம், இதுக்கு மட்டும் இல்லை, இந்த பக்கம் இருக்கிற இந்த வடிவங்கள் இந்த வடிவங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள். தாஜ்மஹால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். இந்த செம்பருத்தி மலரில் சுழல் சமச்சீர் தன்மை. ஸோ இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் அந்த நடுவில் இப்போ நான் உங்களுக்கு ஒரு கோடு போட்டு காட்டினேன் பார்த்தீங்களா? அந்த கோடுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா சிம்மட்ரிக் லைன், சமச்சீர் கோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இலைக்கு நடுவில் போடுற கோடு, இந்த பூ, இந்த ஆண்ட்ராய்டு சிம்பிள் இருக்குது பாருங்கள், அது இதோ தாஜ்மஹால் சொன்னோம்ல அது. இதுக்கு நடுவில் இப்படி போட்டோன்னா அதை ரெண்டு ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிக்கும். இந்த கோடை நம்ம இப்படி போட்டுட்டு இதை ஒரு சமச்சீர் கோடுன்னு சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே மேலே இருக்கிற பகுதியும் கீழே இருக்கிற பகுதியும் ஒரே மாதிரி இல்லை பாருங்கள். நம்ம புரியுதுங்களாமா? ஸோ அதை தான் அந்த என்னென்ன குத்துக்கோடுலாம் சொல்லுவோம், அதை பின்னாடி சொல்லுவோம் அதை நம்ம. இதை தான் அவங்க இந்த சமச்சீர் கோடுனா என்ன, சமச்சீர் அச்சு அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த இப்போ போட்ட அந்த ரெட் கலர் லைன் வந்து ரெண்டு சமபாகமாக பிரிக்குது இல்லையா? அதை மடித்தோம் அப்படின்னா ஒரு அரைபாகம் மற்றொரு அரைபாகத்துடன் ஒன்றொன்று சரியாக பொருந்தும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சமச்சீர் தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கோடுக்கு பேர் சமச்சீர் கோடு இல்லை சமச்சீர் அச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்ததாக பாருங்கள். ஒரு வடிவத்துக்கு ஒரு சமச்சீர் கோடு தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒன்று ரெண்டு மூணு அதுக்கு மேலே கூட சமச்சீர் கோடுகள் எத்தனை வேணாலும் இருக்கலாம். அதுதான் ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஸ்மைலி பொம்மைக்கு பாருங்கள், ஒரே ஒரு சமச்சீர் கோடு தான். இப்படி சமச்சு இப்படி கோடு போட்டோம் அப்படின்னா மேலேயும் கீழே ஈக்குவலாக ஆகாது. அதனால் இந்த பக்கம் கிடையாது, ஒரே ஒரு சமச்சீர் கோடு மட்டும்தான். அடுத்ததாக இந்த வடிவத்துக்கு பாருங்களேன், இப்படி போட்டால் ரெண்டு ஆஃப் ஈக்குவலாக இருக்கும். இப்படி போட்டிங்கனாலும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஈக்குவலாக இருக்கும் பாருங்கள். அடுத்தது இந்த வடிவம் முக்கியமானது. இது ஒரு சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணத்துக்கு மூன்று சமச்சீர் கோடு இருக்குது. இதில் பாருங்கள் ஆறு சமச்சீர் கோடு போட்டு காட்டியிருப்பாங்க. ஒருவேளை இந்த டயக்ராமை கொடுத்துட்டு எத்தனை சமச்சீர் கோடு இருக்குன்னு கேட்டாங்கன்னா நம்ம உட்காந்து போட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? உங்களுக்கு அதுக்கு ஒரு ஈஸியாக வழி சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆர்ம்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ ஆறு சமச்சீர் கோடு இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா சமச்சீர் கோடே கிடையாது. இப்படி ஒரு கோடு போகிறோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கமும் சேமாக இல்லை பாருங்கள். ஸோ இதுக்கு சமச்சீர் கோடு இல்லை. ஓகேவா? நிறைய சமச்சீர் கோடும் இருக்கலாம், சமச்சீர் கோடே இல்லாமல் கூட இருக்கலாம். இதில் சிந்திக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு செவ்வகத்தை அதன் மூலை விட்டம் இரு சமபாகங்களாக பிரிக்கிறது.
ஆனால் அது சமச்சீர் கோடு அல்ல. சமச்சீர் கோடோட கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு ஈக்குவல் பார்ட்டாக பிரிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி லைக் மிரர் இமேஜ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செவகம் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செவகத்தை நம்ம இப்படி ஒரு கோடு போடுறோன்னா இந்த ஆஃபும் இந்த ஆஃபும் ஒரே மாதிரி இருக்கும். இப்படி ஒரு கோடு போடுறோனாலும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி ஒரு கோடு போடுறோன்னா இதை எடுத்து அப்படியே நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள். இதை எடுத்து நான் இது மேலே வைக்கிறேன் அப்படின்னா மேற்பொருந்தணும், பொருந்தாது பாருங்கள். இப்படி நீங்கள் வைக்கும்போது இந்த சின்ன பக்கம் இங்கே வரும், இந்த பெரிய பக்கம் இந்த சைடில் வரும். அப்போ ஒன்றோட ஒன்று மேற்பொருந்தாது. ஸோ இந்த மூளை விட்டம் செங்க இந்த செவகத்துக்கு சமச்சீர் கோடு கிடையாது. ரெண்டு ஈக்குவல் பார்ட்டாக பிரிக்குதான்னா ஆமாம், ரெண்டு ஈக்குவல் பார்ட்டாக தான் பிரிக்கும். சரியா? ஆனால் சமச்சீர் கோடு கிடையாது. சரியா? அடுத்தது ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. சமச்சீர் கோடுங்கிறது செங்குத்தாகவோ கிடைமட்டமாகவோ சாய்வாகவோ எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த ஏக்கு பாருங்க, ஏவுக்கு செங்குத்தாக ஒரு கோடு போட்டோம்னா ரெண்டு பக்கம் ஈக்குவலாக பிரிக்கும். பிக்கு இப்படி கிடைமட்டமாக போட்டோம்னா இது ரெண்டுத்தையும் ஈக்குவல் பார்ட்டாக பிரிக்கும். இது சதுரம் பாருங்க, சதுரத்துக்கு நீங்கள் மூளை விட்டத்தில் போட்டிங்கன்னா கூட பிரிக்கிற பார்ட் ஈக்குவலாக இருக்கும். இதை எடுத்து இப்படி வைக்கிறீங்க அப்படின்னா இது மேலே மேற்பொருந்தும். ஸோ சதுரத்துக்கு மூளை விட்டம் வழியாக வரைஞ்சோன்னா கூட அது ஒரு சமச்சீர் கோடு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது அங்கே பாருங்கள், இந்த இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தோம்ல சமச்சீர் சமச்சீர்ன்ட்டு, இந்த சிம்மட்ரிக்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சிம்மட்ரி. இந்த சிம்மட்ரோஸ் அப்படிங்கிற கிரேக்க சொல்லிருந்து தான் இந்த சிம்மட்ரி அப்படிங்கிற சொல் வந்துச்சு. இந்த சிம்மட்ரிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒத்த அளவினை உடைய அப்படிங்கிறது தான் அதோட பொருள். சமச்சீர்த்தன்மைக்கு இன்னும் சில உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னா இயற்கையில் நிறைய வடிவங்களை சொல்லலாம். இந்த சொல்லியிருக்காங்க பாருங்க, சூரியகாந்தி பூவில் பூச்சிகள், வண்ணத்து பூச்சியில் செயற்கையாக உருவான இந்த வாயிற் கதவு, நம்ம வீட்டில் இருக்க வாசப்படியெல்லாம் பார்த்து இது இருக்குல்ல இந்த கேட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியே இருக்கும் பாருங்க. ஸோ இதிலெல்லாம் கூட அந்த சமச்சீர்த்தன்மை இருக்குது. கோலத்தில் கூட சமச்சீர்த்தன்மை இருக்குங்க. இதோ பாருங்க, இந்த போட்டிருக்க கோலம் பாருங்க. இந்த இந்த கோலத்தில் இப்படி ரெண்டு ஆஃபாக பிரிக்கிறீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். இதை பிரிக்கிறீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி. இதோ இந்த கோலத்தில் பாருங்க, இப்படி செங்குத்தாக ஒரு கோடு போடுறோன்னா ரெண்டு பக்கமும். இதோ இந்த கோட்டில் அப்படி தான், இப்படி செங்குத்தாவோ இப்படி கிடைமட்டமாவோ கோடு போடுறோன்னா அதுலேயும் அப்படி தான். சரிங்களா? ஸோ இதில் கூட சமச்சீர் கோடுகளுடைய எண்ணிக்கை கேட்கலாம் பாருங்க. அப்போ என்ன சொல்வீங்க? சமச்சீர் கோடுகள் எண்ணிக்கை கேட்டால் அந்தந்த டயக்ராமுக்கு ஏற்ற மாதிரி சொல்லலாம். சரியா? ஓகே, அடுத்ததா இதில் எவற்றை முறைகள் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஒரு ஒரு படத்துலையும் அவங்க ஒரு டாட் லைன் வச்சுருக்காங்க. அது சமச்சீர் கோடு ஆகுமா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த வடிவத்துக்கு பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக, இந்த பக்கம் இருக்காது இந்த பக்கம் இருக்காது, வாய் ரெண்டு, கண்ணு தனித்தனியாக, வா வாய் ரெண்டு ஆஃபாக பிரியுது, கண்ணு அது மாதிரி. அப்போ இது சமச்சீர் கோடு தான். ஆனால் இது பாருங்கள், சமச்சீர் கோடா? கிடையாது. இது ஆமாம் சமச்சீர் கோடு, இது சமச்சீர் கோடு கிடையாது, இது எஸ் சமச்சீர் கோடு தான். ஆறு இது சமச்சீர் கோடு கிடையாது பாருங்க. புரியுதா? ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க இதையே வடிவங்களை கொடுத்துட்டு இது ச இதில் எது எதெல்லாம் சமச்சீர் கோடு எது எதெல்லாம் கிடையாதுன்னு கீழே ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு கேட்கலாம் பாருங்க. சரிங்களா? அடுத்ததா இன்னொன்று அது மாதிரி பின்வரும் படங்களில் எவை சமச்சீர் தன்மை பெற்றுள்ளன என்பதை சரிபார்க்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த பேண்ட்டு, இப்படி கோடு போட்டோம்னா ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். கரெக்டாக ஒன்றோட ஒன்று மேற்பொருந்தும். அப்போ சமச்சீர்த்தன்மை பெற்றிருக்கு. இதில் நீங்கள் எப்படி போட்டிங்கனாலும் சமச்சீர்த்தன்மை வராது. இது சமச்சீர்த்தன்மை உண்டு. இந்த பூச்சி சமச்சீர்த்தன்மை உண்டு. கியூ எப்படி போட்டாலும் சமச்சீர்த்தன்மை வராது. இந்த பழத்தோடைய பாகம் கண்டிப்பாக எந்த பக்கம் போட்டிங்கனாலும் வரும். அப்போ இதுவும் சமச்சீர்த்தன்மை உண்டு. சரிங்களா? ஸோ இதெல்லாமும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த பாருங்கள், இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்கோம் அப்படின்னா, கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு சமச்சீர் கோடுகள் வரைக, மேலும் அவற்றின் எண்ணிக்கையை காண்க. இங்கே நமக்கு சமச்சீர் கோடுகள் வரைய சொல்லி எல்லாம் பெரும்பாலும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு அதோட சமச்சீர் கோடுகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ இந்த படம் பாருங்களேன், இதில் இப்படி ஒரு சமச்சீர் கோடு, இப்படி ஒரு கோடு போட்டாலும் ரெண்டு பக்கமும் சமச்சீராக தான் இருக்கும். இங்கே சென்டரில் போட்டாலும் ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ இதுக்கு ரெண்டு சமச்சீர் கோடு இருக்குது. இந்த டயக்ராமுக்கு இப்படி மட்டும்தான் ஒரு கோடு போட முடியும். இந்த பக்கம் போட்டோம்னா மேலே கீழே ஈக்குவலாக வராது பாருங்கள். அப்போ ஒரு சமச்சீர் கோடு. இதில் பாருங்கள் ஒன்று ரெண்டு, இதுக்கு ரெண்டு சமச்சீர் கோடு இருக்குது. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த டயக்ராமை கொடுத்து கூட அப்படியே கொஸ்டின் கேட்கலாம். அதுதான் கீழே ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக ரோம்பஸ் என்ற சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்திற்கும் சமச்சீர் கோடுகள் வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர், ஆருக்கு நீங்கள் எந்த பக்கம் வரைஞ்சாலும் ரெண்டு ஈக்குவல் பார்ட்டாக பிரியாது. கரெக்டாக? அப்போ அதுக்கு சமச்சீர் கோடு ஜீரோ. ஹெச்சுக்கு ரெண்டு சமச்சீர் கோடு இருக்குது. ஓ தான் முக்கியம் பாருங்கள். ஓவை நிறைய இடங்கள்ல கேட்பாங்க. ஓவுக்கு எக்கச்சக்கமான சமச்சீர் கோடுகள் இருக்குது. ஸோ எண்ணில் அடங்காதது. எம்முக்கு இப்படி நடுவில் ஒரு கோடு போட்டோம்னா ரெண்டு பக்கம் ஈக்குவலாக வரும், ஒன்று. பிக்கும் அதே மாதிரி ஒன்று, யூக்கும் ஒன்று, எஸ்ஸுக்கு நீங்கள் எப்படி போட்டிங்கனாலும் வராது. அதனால் சமச்சீர் கோடுகள் ஜீரோ. ஏன் இதை சொல்லியிருக்கோம் ரோம்பஸ் அப்படிங்கிற எழுத்துக்கு அப்படின்னா, அவங்க இதே மாதிரி ஒரு ஒரு இங்கிலீஷ் ஆல்பபெட்டுக்கும் கேட்கலாம். சரிங்களா? இப்போ ஏவில் தொடங்கி இசட் வரைக்கும் எந்தெந்த ஆல்பபெட்டுக்கெல்லாம் சமச்சீர் கோடு இருக்குது, எத்தனை இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அதில் ஏதாவது ஒரு சில எழுத்துக்களை கொடுத்துட்டு ஸோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிளை வச்சது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடிவங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணத்துக்கு மூணு சமச்சீர் கோடு, சதுரத்துக்கு நாலு, ஒழுங்கு ஐங்கோணத்துக்கு ஐந்து, ஒழுங்கு அறுகோணத்துக்கு ஆறு. இந்த ஒழுங்கு ஐங்கோணம், அறுகோணம், எழுகோணம், எண்கோணம், ஒழுங்கு அப்படின்னு வந்தாலே அதில் எத்தனை பக்கங்கள் இருக்கோ இல்லை எத்தனை கோணங்கள் இருக்கோ அத்தனை சமச்சீர் கோடுகள் இருக்கும். அதுதான் இங்கே கீழே சொல்லியிருப்பாங்க பாருங்கள் குறிப்பில். ஒழுங்கு பலகோணத்தின், ஒழுங்கு பலகோணம் அப்படின்னா என்னென்னா அனைத்து பக்கங்களையும் மற்றும் அனைத்து கோணங்களையும் சமமாக கொண்ட ஒரு மூடிய வடிவம். இதே ஒரு தனிப்பட்ட கொஸ்டினாக கேட்கலாம் பாருங்க. அனைத்து பக்கங்களையும் மற்றும் அனைத்து கோணங்களையும் சமமாக கொண்ட ஒரு மூடிய வடிவத்தை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஒழுங்கு பலகோணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனுடைய சமச்சீர் கோடுகளுடைய எண்ணிக்கை அதோட பக்கங்களுடைய எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். இப்போ நம்ம முக்கோணன்றது சமபக்க முக்கோணம் எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு ஒழுங்கு பலகோணம். சதுரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது ஒரு ஒழுங்கு பலகோணம். ஏன்னா மூடிய வடிவமாக இருக்குது, எல்லா பக்கமும் எல்லா கோணமும் சமமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கான ஒழுங்கு பலகோணம் ஒழுங்கு பலகோணமாக இருந்துச்சுன்னா அதனுடைய சமச்சீர் கோடுகள் எண்ணிக்கை அதோட பக்கம் என்னவோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்ததான் இங்கே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதுக்கு நீங்கள் கீழே கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்கள். ஜீரோ முதல் ஒன்பது வரை உள்ள எண்களை எழுதுக. சமச்சீர் கோடுகளை பெற்றுள்ள எண்கள் எவை? ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு டு ஒன்பது வரைக்கும் எழுதிட்டு சமச்சீர் கோடுனா தெரியல, இதுக்கு எதுக்கு சமச்சீர் கோடு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சமச்சீர் கோடு இல்லாத எண்களை பட்டியலிடுக. நீங்கள் அங்கே ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சமச்சீர் கோடு இருக்கக்கூடிய எண்கள்லாம் எது எது, ரெண்டாவது சமச்சீர் கோடு இல்லாத எண்கள்லாம் எது எது, ஜீரோலேருந்து ஒன்பது வரைக்கும். இதுக்கு நீங்கள் கீழே ஆன்சர் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? இது வரைக்கும் இந்த சமச்சீர் கோடு பற்றினது. அடுத்தது எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை. எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு லெட்டரையோ இல்லை ஒரு பொருளையோ கண்ணாடியில் பார்க்குறப்ப மாறாமல் அப்படியே தெரியக்கூடியது. இப்போ இங்கே ஒரு டிஷர்ட் போட்டுன்னு ஒரு பையன் நின்றுட்டு இருப்பான் பாருங்கள், I love மம்ன்ட்டு. கண்ணாடியிலையோ தெரியும், ஆனால் எல்லா எழுத்தும் அப்படியே தெரியாது. ஐ பார்த்தீங்கன்னா கண்ணாடிலையும் எப்படி தான் தெரியும், ஐ தான் தெரியும். ஆனால் எல்லை கண்ணாடியில் பார்க்குறோம் அப்படின்னா எல் இப்படி தெரியும். ஓவை கண்ணாடியில் பார்க்குறோன்னா ஓ அப்படியே தெரியும். வியை கண்ணாடியில் பார்க்குறோன்னா வி அப்படியே தெரியும். இ பார்க்குறோன்னா இ இப்படி தெரியும். சரிங்களா? ஸோ சில எழுத்துக்கள் அப்படியே தெரியும், சில எழுத்துக்கள் மாறி தெரியும். ஸோ அந்த அப்படியே தெரியக்கூடிய எழுத்துக்கள், இப்போ இதை சொன்னோம் இல்லையா, ஓன்னா ஓ அப்படியே தெரியும். ஏ போடுறீங்கனாலும் ஏ அப்படியே தான் தெரியும். கேபிட்டல் லெட்டர்ஸ் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே. சரியா? இப்படி கண்ணாடியில் அப்படியே தெரியுது அப்படின்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அவங்க இங்கே இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஆர்வ அவனுடைய அந்த பையன் தன்னோட ஆர்வத்தால் இன்னும் சில எழுத்துக்களையும் கண்ணாடியில் எழுதி பார்த்தான், அதில் இந்த ஏ ஹெச் ஐ இதெல்லாம் கண்ணாடியில் அப்படியே பிரதிபலிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்க? இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா சமச்சீர் கோடு இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள் இதில். சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், சிந்திக்கன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. கண்ணாடியில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதே போன்று தெரியும் ஆங்கில எழுத்துக்கள் எவை? பெரிய ஆங்கில எழுத்துக்கள். ஏன் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்மால் லெட்டர் எழுதுனீங்கன்னா எதுவுமே தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் கேபிட்டல் லெட்டரில் தான் அது நமக்கு தெரியும் சமச்சீர் கோடு. அதனால் அந்த எதிரொலிப்பு சமச்சீர்த்தன்மை அதனால் கேட்டிருக்காங்க. இது வேணால் ஏவிலிருந்து இசட் வரைக்கும் எல்லா எழுத்துக்களுக்கும் எழுதி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? ஓகே, இங்கே பாருங்கள், சமச்சீர் கோடானது ஒரு வடிவத்தை இரு சமபாகங்களாக பிரிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த கோட்டு மேலே நாம் ஒரு கண்ணாடியை வைக்கிறதா, எந்த கோடு இப்போ ஏ இப்படி இருக்குது அப்படின்னா இந்த சமச்சீர் கோடு மேலே நம்ம ஒரு கண்ணாடியை வைக்கிறோம் அப்படின்னா அந்த வடிவத்தின் மற்றொரு பகுதி ஆடியால் எதிரொலிப்பு செய்யப்பட்டு முழுமையான வடிவம் கிடைக்கிறது. இதைத்தான் நாம் என்னன்னு சொல்கிறோம்னா எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை அல்லது ஆடி சமச்சீர் தன்மைன்னு சொல்கிறோம். என்னன்னு சொல்கிறோம்? எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை அல்லது ஆடி சமச்சீர் தன்மை. இதில் ஒரு முக்கியமான குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு வடிவம் சமச்சீர் கோட்டினை பெற்றிருந்தால் அது ஆடி சமச்சீர் தன்மையை பெற்றிருக்கும். சமச்சீர் கோடு இருக்கு அப்படின்னாலே கண்டிப்பாக அதுக்கு என்னவும் இருக்கும் அப்படின்னா எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை, அதாவது ஆடி சமச்சீர் தன்மையும் இருக்கும். அவங்க சில நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா கீழே ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு டெட்டோ இல்லை டிஆர்பியோ பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எது ட்ரூ எது ஃபால்ஸ்ன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன லைன்ஸை தான் எடுத்து வச்சு நமக்கு கொடுக்குறாங்க.
இப்போ இதில் பாருங்கள், அடுத்தது ஒரு பொருளை கண்ணாடியில் காமிக்கிறப்ப ஆடியில் கிடைக்கும் அந்த பொருளோட பிம்பத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா எதிரொலிப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கண்ணாடியில் காட்டுறோம் அப்படின்னா இங்கே இருக்கிற பொருள் இங்கே தெரியுது அப்படின்னா இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே என்ன பார்த்தீங்க, இங்கே பண்ண இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏவுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ ஏவை நம்ம சரி ஏவை இப்படி வச்சோன்னா கண்ணாடியில் இப்படி தெரியும். சரியா? அவங்க ஏவை இப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், அதனால் இப்படி தெரியுது. இதுதான் ஏவோட எதிரொலிப்பு. இந்த இதை பொருள் அப்படின்னும் அங்கே தெரியக்கூடிய எதிரொலிப்பை பிம்பம் அப்படின்னும் சொல்கிறோம். சரிங்களா? பொருளும் அதோட கண்ணாடி பிம்பமும் அந்த கோட்டை பொறுத்து, மிரர் லைனை பொறுத்து சமச்சீர்த்தன்மை பெற்றிருக்கும். காகிதத்தை கோட்டின் வழியாக மடித்தால் அக்கோடானது சமச்சீர் கோடாக மாறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நம்ம வெளில இருக்கிற பொருளும் கண்ணாடிக்கு உள்ள அந்த பொருளுடைய பிம்பமும் சம தொலைவில் இருக்கும். இது நம்ம சயின்ஸ்லையும் படிச்சிருக்கோம், இதோ இங்கேயும் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு பொருளும் அதன் பிம்பமும் ஆடியிலிருந்து சம தூரத்தில் இருக்கும். பொருளுக்கும் அதன் ஆடி பிம்பத்திற்கும் இடையே உள்ள ஒரே வேறுபாடு என்ன அப்படின்னா அந்த இடவல மாற்றம் தான் அதோட வேறுபாடு. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததா எம்ஓஎம், சிஓஎம், ஹைடு, விக்கு இதெல்லாம் சொற்களுடைய அடியில் கீழ்ப்பகுதியில் ஆடியை வைக்கிறோன்னா ஆடியில் கிடைக்கும் பிம்பம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் இந்த விக்கு விக்குங்கிறத ஒரு முறை டெட்டு கொஷின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த டெட்டு பேப்பர் டூவில் இந்த விக்கை வச்சு அதுக்கு கீழே நம்ம ஆடியை வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அது ஆடியில் இந்த பிம்பம் எப்படி தெரியும் அப்படின்னு கொஷின் கேட்டு வச்சுருந்தாங்க பாருங்கள். ஸோ இதில் மம்மு, சார் மம்முக்கு இந்த இடத்துல கண்ணாடி வைக்கிறோன்னா அவங்க சொல்லியிருக்கிறது முக்கியம். கீழ்ப்பகுதியில் ஆடியை வைத்தால், பக்கவாட்டில் வைக்கிறாங்கன்னா அந்த மம்முங்கிறது அப்படியே மம்முன்னே தான் தெரியும். இப்போ அந்த பையனோட டிஷர்ட் பார்த்தோம் பாருங்கள், அதில் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரியா? ஆனால் ஆடியுடைய கீழ் பக்கம் வைக்கிறோன்னா பாருங்கள் எப்படி தெரியுது, எம் டபிள்யூ ஆகும், ஓ ஓ எம் வந்து டபிள்யூ. அதே மாதிரி காம், ஹைடு, விக்கு இது ஒன்று எப்படி தெரியுதுன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் ஜஸ்ட் அந்த இடத்துல உட்காந்து யோசிச்சிங்க அப்படின்னாலே எழுதிடலாம். ஆனால் எதனா ஒரு எழுத்து தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட இப்போ நம்ம டி எல்லாம் டக்குன்னு பார்த்தோன்னே என்ன யோசிச்சிருவோம்னா நம்ம கண்ண எதிர்ப்பு தன்மைனா இப்படியே யோசிச்சிருப்போமா. இங்கே அவங்க ஆப்ஷனில் ஹைடுன்னு கொடுக்கும்போது இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு அந்த மாதிரி சூஸ் பண்ணுறீங்க. இல்லை இ எந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இ கண்ணாடியில் இப்படி தானே தெரியும்ட்டு. கண்ணாடியை சைடில் வைக்கிறாங்களா கீழே வைக்கிறாங்களா அப்படிங்கிறது முக்கியம். அதை கவனித்து ஆன்சர் பண்ணணும். சரிங்களாம்மா? அடுத்து பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுழல் சமச்சீர் தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு முழு சுற்று நிறைவடையும் பொழுது சுழலும் பொருளானது தன் ஆரம்ப நிலைக்கே மீண்டும் வந்தடைகிறது. ஆமாம் தானே? எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு முழு சுற்று சுற்றுறோன்னா மறுபடியும் அதே ஸ்டேஜுக்கு வந்துடும். ஒரு முழு சுற்றுல அது எத்தனை கோணத்தை கடந்திருக்கும் அப்படின்னா முந்நூற்றறுபது டிகிரி கோணத்தை கடந்திருக்கும். சரியா? இப்போ இதில் பாருங்கள், ஒரு உதாரணம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு பிஸ்கெட் எடுத்துக்கிறேன். இந்த பிஸ்கெட்டை ஃபஸ்ட்டு கொஞ்சம் சுற்றுறாங்க, அதுக்கப்புறம் ஃபுல் ஒரு கால் பாகம், அப்புறம் அரை பாகம் சுற்றும் போது இந்த பிஸ்கெட்டோட ஷேப் இங்கே வந்திருக்கு. அடுத்து மறுபடியும் திரும்பவும் ஒரு ஃபுல் சுற்று சுற்றும் போது அவங்க நமக்கு புரியறதுக்காக இந்த அம்புக்குறி போட்டு காட்டியிருக்காங்க. இந்த பிஸ்கெட்டை கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து இந்த முழு சுற்று வர்றதுக்குள்ளே நடுவில் ஒரு முறை அதே ஷேப் வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஒரு முழு சுற்று கணக்கு எடுக்கும்போது ஒன்று ரெண்டு ரெண்டு முறை அந்த பிஸ்கெட் அதே ஷேப்புக்கு வந்திருக்கு. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா சுழல் சமச்சீர் தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எத்தனை முறை அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு இதோ அதுக்கான விளக்கம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஒரு வடிவம் அதன் மையத்தை பொறுத்து, அது முக்கியம், எங்கே வச்சுன்னா சென்டரை பொறுத்து, மையத்தை பொறுத்து முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு குறைவாக சுழலும் பொழுது அதே நிலையை அடையுமானால் குறைந்தபட்சம் இரண்டு சுழல் சமச்சீர் வரிசை பெற்றிருப்பின் அவ்வடிவமானது சுழல் சமச்சீர் தன்மை பெற்றிருக்கிறது எனலாம். புரியுதுங்களா? மையத்தை பொறுத்து சுற்றும் போது மறுபடியும் அதே ஸ்டேஜுக்கு வருது அப்படின்னா அதை நம்ம என்ன தன்மை பெற்றிருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னா சுழல் சமச்சீர் தன்மை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த தொட்டி டேங்க் இந்த மூடியை எடுத்துக்கலாமே, மேனுவல் கவர். இந்த கவரில் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவ மூடியை கொண்டு தண்ணீர் தொட்டியை மூடும் வழிகளின் எண்ணிக்கை. இந்த மூடியை வச்சு எத்தனை வழிகளில் மூடலாம்? நீங்கள் எந்த பக்கம் திரும்பி வச்சிங்கனாலும் அதுக்கு மேட்ச் ஆகும். ஒருவேளை இங்கே ஏதாவது ஹோல்ஸ் மாதிரி இருந்து அதை கரெக்டாக அங்கே கீழே ஃபிக்ஸ் ஆகணும், ஆனால் அப்படிக்கான வாய்ப்பு கிடையாது. ஃபிக்ஸ் ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் ஒரே வழியில் வைக்க முடியும். எதுவுமே ஹோல்ஸ் இல்லை, நமக்கு அந்த கைப்பிடி, இப்போ இந்த இடத்துல கைப்பிடி இருக்கும் ஆக்சுவலாக, அந்த கைப்பிடி வச்சு நம்ம நம்ம எந்த பக்கம் சுற்றினாலும் கரெக்டாக நமக்கு வந்துடும் பாருங்கள், அது ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ ஏகப்பட்ட வழிகளில் வைக்கலாம். அதுதான் அப்போ சுழல் சமச்சீர் தன்மையினுடைய வரிசையும் எண்ணிக்கையற்றது அப்படிங்கிறது இங்கே நமக்கு வரும். சரிங்களாமா? அடுத்ததான் பின்வரும் படங்களுக்கு சமச்சீர் வரிசையை கண்டுபிடி. ஒரு நாலு படங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இதில் சுற்றினீங்க அப்படின்னா இந்த ஹோல் இங்கே வரும்போது எல்லாமே மாறி மாறி வந்துடும், கரெக்டாக வந்துடும். நாலு ஹோல் இருக்குது இல்லையா, நாலு டாட் இருக்குது, நாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றும் போது கரெக்டாக அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்போ இதோட சுழல் சமச்சீர் வரிசை நாலு. இங்கே பாருங்கள், இந்த இதுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த ஆக்டோபஸ் மாதிரியான ஷேப்புக்கு அஞ்சு கரங்கள் இருக்குது. அப்போ இதோட சுழல் சமச்சீர் வரிசை அஞ்சு. இந்த ஸ்கேலை யோசிச்சு பாருங்கள், இப்படி இருக்குது. ஒரு ரவுண்டு சுற்றினா இங்கே வந்துடும், திரும்ப அடுத்த ரவுண்டுக்கு அதே ஷேப்புக்கு வந்துடும். அப்போ சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு. இந்த ஃப்ளவருக்கு யோசிங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து இருக்கிறதால இதோட சுழல் சமச்சீர் வரிசை ஐந்து. இந்த சுழல் சமச்சீர் வரிசையை வச்சும் கொஷின் கேட்பாங்க. இதில் கீழே ஒரு சில படங்கள் கொடுத்துட்டு இதை கேட்டிருக்காங்க. இங்கே படங்களாக கொடுத்துட்டு கேட்டாங்க, இங்கே வடிவங்களாக கொடுத்துட்டு அதோட சுழல் சமச்சீர் வரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதுக்கான ஆன்சருக்கையும் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். இப்போது இந்த ஓவல் ஷேப்புக்கு சுற்றுறீங்க அப்படின்னா இதில் நீங்கள் சமச்சீர் கோடு வரைய வேண்டியது கிடையாது. இப்படி சுற்றுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது இங்கே வரும் ஒன்று, திரும்பவும் சுற்றும் போது தன்னோட பழைய நிலைக்கு வந்துடும். அப்போ ஒன்று பழைய நிலைக்கு வந்தது ஒன்று ரெண்டு. சரிங்களா? ஸோ பழைய நிலைக்கு வந்ததையும் சேர்த்துக்கணும், முதல்ல இருக்கிறதுக்கு சேர்க்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது ஒன்றை சேர்த்தா போதும். பழைய ஒரு சுற்று சுற்றும் போது இங்கே திரும்பி இந்த ஸ்டேஜுக்கு எல்லாமே பழைய நிலைக்கு வந்துடும் தான். அது ஒன்று கணக்கு. நடுவில் எத்தனை வருதோ அதை சேர்த்துக்கணும். சரியா? இப்போ இதை செவகத்தை சுற்றுனீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் ரெண்டு கிடைக்கும். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் இப்படி வரும், இது கிடையாது. செகண்ட் ஹாஃபில் இப்படி வரும், இதே ஷேப்பு. தேர்ட் ஹாஃபு திரும்பவும் இதே மாதிரி வரும். ஃபோர்த் ஹாஃப் இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ ரெண்டு. சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணத்துக்கு மொத்தம் மூணு சமச்சீர் கோடுகள் இருக்குது. அதே மாதிரி சுழல் சமச்சீர் வரிசையும் மூணு. இது பாருங்கள், எண் கோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அதனால் இதோட சுழல் சமச்சீர் வரிசை எட்டு. இது ஒரு சாய் சதுரம், இதோட சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு. சரி, இதெல்லாமும் கேட்டிருக்காங்க. இந்த சதுரம், செவகம், சாய் சதுரம் இதுக்கெல்லாம் சுழல் சமச்சீர் வரிசை என்னங்கிறதையும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஸ்பேனர் இருக்குல்ல, திருகு கருவி, இது அறுகோண வடிவத்தில் இருக்கிறதால இதோட சுழல் சமச்சீர் வரிசை ஆறு. இது ஆறு வழியில் அந்த திருகோட பொருத்த முடியும் அப்படின்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு இது இருக்கும், ஒன்று ரெண்டு, இந்த பென்சில் மாதிரி இருக்கும். ஸோ இதோட சுழல் சமச்சீர் வரிசை ஆறு. அவங்க இதே ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க, திருகு கருவி ஸ்பேனரோட சுழல் சமச்சீர் வரிசை என்ன அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தது சுழல் சமச்சீர் வரிசை. அடுத்ததாக பார்க்க போகிறது இடப்பெயர்வு சமச்சீர் தன்மை. இடப்பெயர்வு சமச்சீர் தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இந்த கோலம் கவனிச்சிங்கன்னா தெரியும், நம்ம வீட்டில் போடுற கோலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி செகண்ட் லைனை போடுவோம்ல, அந்த மாதிரி. இப்போ இந்த டயரு இங்கே உதாரணங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒரு பொருளோட வடிவமைப்பு புதிய இடத்திற்கு நகர்வதை தான் இடப்பெயர்வு சமச்சீர் தன்மை அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடப்பெயர்வானது சுழற்சி மற்றும் எதிரொலிப்பின்றி அமைகிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்படி ஒரு கோலம் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த உதாரணத்தை சொன்னால் கரெக்டாக இருக்கும். இப்படி கோலம் போட்டுகிட்டே போகிறோம் அப்படின்னா இது எல்லாமே ஒரே ஷேப்பு, நடுவில் கண்ணாடி வைக்கல, பிம்பம் வைக்கல, அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. இது ஜஸ்ட் இதே மாதிரியே இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம். இடப்பெயர்வு அதை தான் சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்னா இடப்பெயர்வு, இடப்பெயர்வு சமச்சீர் அப்படின்வோம். இந்த இடப்பெயர்வு சுழற்சியாலேயோ எதிரொலிப்பாலேயோ அமையலை. நம்ம இதை சுத்தலை, நம்ம தனியாகவே அதை டயக்ராம் வரைஞ்சிருக்கோம். இது நம்ம கண்ணாடி வச்சு எதிரொலிப்பு பண்ணலை, தனியாகவே அதை வரைஞ்சிருக்கோம். ஸோ சுழற்சியும் எதிரொலிப்பும் இல்லாமல் தான் எது அமையும் அப்படின்னா இடப்பெயர்வு சமச்சீர் அப்படிங்கிறது அமையும். ஓகேங்களா? அடுத்ததா இதோ இந்த கலை ஆர்ட்டில் இடப்பெயர்வு சமச்சீர் கவனிச்சிங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த குதிரையில் ஆள் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரே மாதிரியான வடிவங்களை அடுத்தடுத்து வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இது தோ செஸ் போர்டு பிளாக்கு, இங்கே பிளாக் இடப்பெயர்வாயிருக்கு, இங்கே பிளாக், அது மாதிரி ஒயிட்டு ஒயிட்டுன்னு இடப்பெயர்வாயிருக்கு இல்லையா? ஸோ இதை தான் இடப்பெயர்வு சமச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோலத்தில் பாருங்கள், இந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நம்ம போட்டு காட்டின மாதிரி இந்த வடிவம் தான் என்னவாயிருக்கு அப்படின்னா அப்படி அப்படியே அடுத்தடுத்து இடப்பெயர்வாயிருக்கு. அதே ஒரு கொஷினாக கேட்பாங்க, எந்த அமைப்பு இடப்பெயர்வாயிரு இடப்பெயர்வாயிருக்குன்னு அந்த பேட்டர்னை கேட்பாங்க. சரிங்களா? ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் பயிற்சியில் சில வினாக்கள் கொடுத்துருக்காங்க, நம்ம அதையும் பார்த்துடலாம். கியூ இதன் எதிரொலிப்பு பிம்பம். கியூ எப்படி எதிரொலிப்பு ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த கியூ பார்த்தீங்கன்னா என்ன ஷேப்பில் கண்ணாடியில் தெரியும், எதிரொலிப்பில் பியாக தெரியும். சரிங்களா? ஒரு சாய் சதுரம் இரண்டு சமச்சீர் கோடுகளை பெற்றிருக்கும். சரியா? இப்போ தான் பார்த்தோம், இந்த சாய் சதுர வடிவம் பார்த்தோம் இல்லையா? ரெண்டு சமச்சீர் கோடுகளை பெற்றிருக்கும். இசட் என்ற எழுத்தின் சுழல் சமச்சீர் வரிசை. இசட்டை சுத்துறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் சுத்துனதுக்கு அப்புறம் மறுபடியும் இதே ஷேப் கிடைக்கும் பாருங்க. திரும்ப சுத்துனதுக்கு அப்புறம் பழைய ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்போ இசட்டோட சுழல் சமச்சீர் வரிசை இரண்டு. அடுத்தது சுழல் சமச்சீர் வரிசை குறைந்த அளவு டேஷாக இருந்தால் அந்த வடிவம் சுழல் சமச்சீர் தன்மையை பெற்ற பெற்றிருக்கிறது எனலாம். சுழல் சமச்சீர் வரிசை குறைஞ்சபட்சம் ரெண்டாக இருக்கணும். கரெக்டாக? அதை இப்போ இசட் சொன்னது மாதிரி மறுபடியும் நடுவில் ஒரு வாட்டி அந்த ஸ்டேஜ் வரணும் முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளாடி. அப்போ அடுத்த ஸ்டேஜுக்குள்ளே வரும்போது பழைய ஸ்டேஜ் வரும்போது ரெண்டு ஆகிடும். ஸோ சுழல் சமச்சீர் வரிசை குறைந்த அளவு இரண்டாக இருந்தால் அந்த வடிவத்தை என்னன்னு சொல்லுவோம்னா சுழல் சமச்சீர் தன்மை பெற்றிருக்கிறது எனலாம். அடுத்தது ஒரு பொருள் புதிய இடத்திற்கு இடப்பெயர்வு அடைவதால், இப்போதான் லாஸ்ட்டாக பார்த்தோம், என்ன சமச்சீர் ஏற்படுது அப்படின்னா இடப்பெயர்வு சமச்சீர் ஏற்படுகிறது. ஓகேவா? ஏன்னா அந்த சில நேரங்கள் இந்த வார்த்தைகளே அப்படியே கேட்டுடுறாங்க எடுத்து, அதனால தான். அடுத்தது சரியா தவறா. சரியா தவறாவையும் டெ டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இல்லை டெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட்டை கொடுத்துட்டு எதெல்லாம் சரி எதெல்லாம் தப்புன்னு கேட்குறாங்க. அதனால நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஒரு செவ்வகம் நான்கு சமச்சீர் கோடுகளை பெற்றுள்ளது, தவறு. செவ்வகத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு வரும் அப்படின்னா ரெண்டு. சமச்சீர் கோடினை பெற்றிருக்கும் வடிவமானது எதிரொலிப்பு சமச்சீர் தன்மையை பெற்றிருக்கும். ஆமாம், அதுதான் பார்த்தோம்ல, அந்த ஏங்கிற எழுத்தெல்லாம் வச்சு பார்த்தோம் பாருங்க. சரியா? ராணி என்ற பெயரின் எதிரொலிப்பு பிம்பம் ஐஎன்ஏஆர். ஐ வந்துடும், என் இப்படி வரும், ஏ அப்படியே தான் வரும், ஆர் கண்ணாடியில் பார்க்கும்போது இப்படி வரும் பாருங்க. கரெக்டாக? அப்போ இந்த மாதிரி இந்த ஷேப் வராது, இதோ இந்த மாதிரி வரும். அதனால் இது தவறு. அடுத்தது ஒரு வட்டத்திற்கு எண்ணற்ற சுழல் சமச்சீர் வரிசைகள் உள்ளன. ஆமாம், இப்போ தான் பார்த்தோம். நூற்றி தொண்ணூத்தொன்று என்ற எண் சுழல் சமச்சீர் தன்மை பெற்றுள்ளது. அப்படியான்னு பாருங்க, கிடையாது. ஏன் அப்படின்னா இது நீங்கள் ஒரு ரவுண்டு சுற்றுனீங்கன்னா ஒன்று இந்த ஒம்பது ஆறு மாதிரி ஆகிடும், நூற்றி அறுபத்தொன்று மாதிரி தான் வருமே தவிர ஒரு ரவுண்டு சுற்றும் போது நூற்றி ஆறு தொண்ணூத்தொன்று மாதிரி தெரியாது. அப்போ இது தவறு. ஓகேவா? இந்த ஐந்து கேள்விகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க இந்த அஞ்சுத்தையுமே அப்படியே கொடுத்துட்டு இதில் எதெல்லாம் சரி எதெல்லாம் தப்புன்னு கேட்கலாம் ஒன்று. இன்னொன்று இதே மாதிரி பொறுத்துக்கவையே அவங்க கேட்குறாங்க. இதில் சதுரம், சதுரத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு இருக்குது அப்படின்னா நான்கு சமச்சீர் கோடுகள் இருக்குது. அப்போ ஒன்றுக்கு இ. அடுத்தது இணைகரம், இணைகரத்துக்கு சமச்சீர் கோடே கிடையாது, ரெண்டுக்கு ஆ. இரு சமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சமச்சீர் கோடு இருக்குது ஆ. நம்ம ஏற்கனவே அங்கே உள்ள ச சமபக்க முக்கோணம் சொல்லும்போது சொல்லியிருப்போம், சமபக்க முக்கோணத்துக்கு மூன்று சமச்சீர் கோடு, இரு சமபக்க முக்கோணத்துக்கு ஒன்று தான், ரெண்டுன்னு போட்டுற பாருங்க. இரு சமபக்க முக்கோணத்துக்கு ஒரு சமச்சீர் கோடு. செவ்வகம், செவ்வகத்துக்கு ரெண்டு சமச்சீர் கோடு, அப்போ இதுக்கு இ. ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. சதுரத்துக்கு நான்கு, இணைகரத்துக்கு சமச்சீர் கோடு கிடையாது, இரு சமபக்க முக்கோணத்துக்கு ஒன்று, செவ்வகத்துக்கு ரெண்டு. இந்த பொறுத்துக்கையும் ஒரு முறை கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அடுத்ததா இதுக்கெல்லாம் சுழல் சமச்சீர் வரிசை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படியே யோசிங்க, எச்ச திருப்பணும் அப்படின்னா ஒரு வாட்டி வரும், திரும்பவும் பழைய ஸ்டேஜுக்கு வரும். ரெண்டு சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு. இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு. இதுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ஆம்ஸ் இருக்கு இல்லையா, நாலு. வட்டம் அப்படியே கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா எண்ணற்ற கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ இதோட சுழல் சமச்சீர் வரிசை எட்டு. இது பாருங்க, திரும்ப இதை திரும்ப ஒன்று, திரும்ப ரெண்டாவது ஸ்டேஜில் வந்துடும். இதோட சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு. இந்த படங்களை அப்படியே கொடுத்தே அவங்க கொஷின் கேட்பாங்க, சுழல் சமச்சீர் வரிசை காண்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பின்வருவனவற்றுள் எந்த எழுத்திற்கு சமச்சீர் கோடு கிடையாது? ஏவுக்கு கோடு போடலாம், டிக்கு போடலாம், யூக்கு போடலாம், பிக்கு தான் என்ன கிடையாதுன்னா சமச்சீர் கோடு கிடையாது. பின்வருவனவற்றுள் சமச்சீர் தன்மை பெற்ற படம் எது? சமச்சீர் தன்மை இப்படி ஒரு கோடு போடுறோம் அப்படின்னா இந்த கண்ணு இந்த இடத்துல வந்து மேட்ச் ஆகிடும் பாருங்க, இது கிடையாது. இதில் இந்த கண்ணு முன்னாடி வந்து மேட்ச் ஆகிடும், இதுவும் கிடையாது. இங்கே கோடு போடுறோன்னா எக்ஸாக்டாக நடுவில் வந்து மேட்ச் ஆகும். அப்போ சமச்சீர் தன்மை பெற்ற படம் இதுதான், மற்ற மூணும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்ததா நிலைக்குத்துக்கோட்டை சமச்சீராக பெற்ற சொல் எது? இங்கே இப்படி கோடு போடுறோன்னா இந்த டி வந்து இப்படி மேட்ச் ஆகும்போது இப்படி ஆகிடும், இது கிடையாது. நன்னில் போடலாம். மேமில் போடுறீங்க சமச்சீர் கோடாக பெற்ற சொல் கேட்குறாங்க. நன்னில் போடுறீங்க அப்படின்னா என் இங்கே வரும்போது இப்படி ஆகிடும், இதுவும் கிடையாது. மேமில் போடுறோன்னா எம்மை கொண்டு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிடும். இவி இவிஇயில் போடுறீங்க அப்படின்னா இ வந்து மேட்ச் ஆகும்போது இந்த பக்கம் இப்படி மேட்ச் ஆகிடும், அப்போ இதுவும் கிடையாது. மேம் அப்படிங்கிற சொல்லு தான் சமச்சீர் கோடு பெற்றிருக்கக்கூடிய சொல். எட்நூற்றி பதினெட்டின் சுழல் சமச்சீர் வரிசை சுற்றும் போது மறுபடியும் ஒரு ஸ்டேஜில் அதே எட்நூற்றி பதினெட்டு கிடைக்கும், திரும்பவும் பழைய ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்போ இதோட சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு. ஸ்டார் எத்தனை சமச்சீர் வரிசையை பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதில் எத்தனை எட்ஜஸ் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு எட்ஜஸ் இருக்குது. அப்போ இதோட சுழல் சமச்சீர் வரிசை ஐந்து. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸியாக பதில் சொல்லலாம், பெரிய கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. பின்வரும் படங்களுக்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை மற்றும் சுழல் சமச்சீர் வரிசை காண்க. இதுக்கு சமச்சீர் கோடு இருக்கா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். அத்தன் அடுத்ததாக எத்தனை சமச்சீர் வரிசை இருக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். நீங்கள் உட்காந்து யோசித்து இந்த அஞ்சுத்துக்கும் ஆன்சர் பண்ணுங்க. இவ்வளோ தூரம் நம்ம சொன்னோம்ல சமச்சீர் கோடுனா என்ன, சமச்சீர் தன்மையெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதை வச்சு இதுக்கு யோசிங்க. சமச்சீர் கோடு வருமா வராதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வரும் அப்படின்னா எத்தனை வருங்கிறதையும் பாருங்கள். இந்த எட்ஜஸை வச்சே நம்ம முடிவு பண்ணலாம், எத்தனை சமச்சீர் கோடு வரும், எத்தனை சுழல் ச சமச்சீர் தன்மை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதை ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம் இந்த படங்களுக்கு. சரிங்களாம்மா? அடுத்தது இங்கே பாருங்கள், வடிவங்கள் கொடுத்துட்டு அதனோட சமச்சீர் கோடுகளுடைய எண்ணிக்கை வரிசை அதே தான். சமபக்க முக்கோணத்துக்கு மூணு சமச்சீர் கோடு, சுழல் சமச்சீர் வரிசை மூணு, சதுரத்துக்கு ரெண்டுமே நாலு, ஒழுங்கு ஐங்கோணத்துக்கு ரெண்டு அஞ்சு, ஒழுங்கு ஒழுங்கு அருங்கோணத்துக்கு ரெண்டுமே ஆறு, ஒழுங்கு எண்கோணம் அப்படின்னா எட்டு, அப்புறம் ரெண்டுத்துக்குமே எட்டு. சரிங்களாம்மா? இதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்தது ப இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பத்து பக்கங்களை கொண்ட ஒரு ஒழுங்கு பலகோணம் பத்து சமச்சீர் கோடுகளை பெற்றிருக்கும். பத்து சமச்சீர் கோடுகளை பெற்ற ஒரு பல ஒழுங்கு பலகோணம் பத்து சுழல் சமச்சீர் வரிசை பெற்றிருக்கும். என் பக்கங்கள் கொண்ட ஒரு ஒழுங்கு பலகோணம் என் சமச்சீர் கோடுகள் மற்றும் என் சுழல் சமச்சீர் வரிசையை பெற்றிருக்கும். மேலே இருக்க அந்த பத்து பத்துன்ற மாதிரி தான் என்னன்னா என்னன்னே வரப்போகுது. சரிங்களா? ஸோ இதோட இந்த சமச்சீர் தன்மை டாபிக் முடியுது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததை வச்சு ஒரு சுருக்கம் மட்டும் பார்த்துடலாம். ஒரு படத்தை இரு சம பாகங்களாக பிரித்து அதை ஒரு அரைப்பகுதி மற்றொரு அரைப்பகுதியுடன் சரியாக பொருந்துமாறு பிரிக்கும் கோட்டை தான் சமச்சீர் கோடு இல்லைன்னா சமச்சீர் அச்சுன்னு சொல்கிறோம். ஒரு வடிவம் சமச்சீர் கோடை பெற்றிருந்தாலே அது எதிரொலிப்பு சமச்சீர் தன்மையை பெற்றிருக்கும். இதுதான் சரியா தவறால பார்த்தோம்.
ஒரு வடிவமானது மையத்தை பொறுத்து முந்நூற்றி அறுபது டிகிரி குறைவாக சுழற்றும் போது அதே நிலையை அடையுமானால் அந்த வடிவம் சுழல் சமச்சீர் தன்மை பெற்று இருக்கிறது எனலாம். அதே மாதிரி ஒரு முழு சுற்றுல ஒரு வடிவம் எத்தனை முறை அந்த வடிவத்து மேலே சரியாக பொருந்துதோ அதுதான் அதனுடைய சுழல் சமச்சீர் வரிசை. ஒரு அமைப்பு ஒரு புதிய இடத்திற்கு நகர்ந்து இடப்பெயர்வு சமச்சீர் தன்மையை உருவாக்கும். சுழற்சியும் எதிரொலிப்பும் இல்லாமையே இந்த இடப்பெயர்வு நடைபெறும். இதுதான் நாம் இந்த சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் சமச்சீர் தன்மை அப்படிங்கிற டாப்பிக்கில் இது வரைக்கும் பார்த்த ஒட்டுமொத்த பாடத்தினுடைய சுருக்கம். சரிங்களா? ஸோ இதோட சிக்ஸ்த்து நம்ம மூணு டேர்முக்குமே வடிவியல் டாப்பிக்கில் அவங்க கொடுத்துருக்கிறதுக்கான ஃபுல் வீடியோவுமே பார்த்துட்டோம். அடுத்து நான் செவன்த்தில் அவங்க கேட்டிருக்கிறதுக்கு இதே மாதிரி டேர்ம் வைஸாக போடுறேன். ஓகேவாம்மா? Thank you.